என்னுடைய பேர் எஸ் ரஹமத் அலி. அஸ்ஸலாமு அலைக்கும். மாற்று மத சகோதரர்களுடைய இல்லத்திலே நடக்கக்கூடிய திருமணங்களுக்கு நாம் சென்று அந்த திருமணத்தில் கலந்து விருந்து கொண்டு வருகின்றோம். இப்படி இருக்க ஒரு இஸ்லாமிய திருமணம், அதுவும் நெருங்கிய சொந்தத்தில் நடக்கக்கூடிய ஒரு திருமணம், VARTHACHNAI இல்லை, மகர் கொடுக்கப்படுகிறது, எல்லாம் முறைப்படி நடக்கிறது. ஆனால் திருமண விருந்து முதல் நாள் பெண் வீட்டிலும் மறுநாள் மாப்பிள்ளை வீடு சார்பாகவும் நடக்கிறது. இது நெருங்கிய சொந்தம். இந்த திருமணத்தில் நாம் கலந்து கொள்ளலாமா? விருந்தில் கலந்து கொள்ளலாமா? அப்படி விருந்தில் கலந்து கொள்ளாவிட்டால் திருமணத்தில் மட்டுமாவது கலந்து கொள்ளலாமா? உறவு துண்டிக்கப்படாமல் இருப்பதற்கு MARKKAM தரும் விளக்கத்தை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அவங்களுடைய கேள்வி என்னன்னா, அதாவது திருமணம் VARTHACHNAI இல்ல, மகர் கொடுக்கப்படுது, பிதாத்துகள் இல்ல, ஆனா ஒன்னே ஒண்ணு பண்றாங்க என்னன்னா, பெண் வீட்டார் சார்பில் திருமணத்தன்னைக்கு விருந்து கொடுக்கப்படுது. இன்னைக்கு பெரும்பாலும் அப்படித்தானே வச்சிருக்கிறாங்க புழக்கத்துல. எங்க போனாலும் 90% பெண் வீட்டார் தலையில தான் விருந்து வச்சு கேட்டுறாங்க. ஆனா இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி தந்த MARKKAM விருந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, திருமணத்துக்கு நீ விருந்து கொடு, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. தாராளமாக அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கு விருந்து கொடுக்கலாம். கொடுக்க வேண்டிய கடமை ஆண்மகனுக்கு இருக்கிறது. விருந்து கொடுக்கணும்னு நினைச்சா ஆம்பளை நீ கொடு, பெண்ணுடைய தலையில சுமத்தாத. நபிகள் நாயகத்தினுடைய உற்ற தோழர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவங்க திருமணம் முடிச்சு ரசூலுல்லாஹ்வை சந்திக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிஞ்ச செய்தியை கேள்விப்பட்ட உடனே அவுலிம் வலவு பிஷாத், எப்ப ஒரு ஆட்டா இருந்தா நீ விருந்து கொடுக்க மாட்டியா என்று ரசூலுல்லாஹ் அவருக்கு போதனை செஞ்சாங்க. ஆண்மகனுக்கு தான் விருந்து கொடுக்க வேண்டும் என்ற போதனையை, கட்டளையை ISLAM விதித்திருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நீ விருந்து கொடு ஆம்பளை தலையில சுமத்தினத பெண் வீட்டாருடைய தலையில கொண்டு போய் வைக்கிறது மார்க்கத்தில் காட்டித்தரப்படாத ஒரு வழிமுறை, ரசூலுல்லாஹ் சொல்லித்தராத ஒரு காரியம். அதுவும் வரதட்சணையுடைய ஒரு மற்றொரு வடிவம். பணமாக வாங்குவதற்கு பதிலாக, நகையாக கேட்பதற்கு பதிலாக சோறாக கேட்டிருக்கோம்னு அர்த்தம். அதானே எத்தனை பேருக்கு பேரம் பேசி தானே கேட்கிறோம், எத்தனை பேருக்கு சோறு போடுவிய, நாங்க 100 பேரை கூட்டு வருவோம், இல்ல இல்ல பத்தாது நாங்க 200 பேரை கூட்டு வருவோம்னு பேரம் பேசுறோம்ல. ரொக்கத்தை எப்படி பேரம் பேசுறாங்களோ, நகையை எப்படி பேரம் பேசுறாங்களோ, இப்ப அந்த பேரத்தை விட்டுவிட்டு சோத்து வடிவத்துல இது மாதிரி ஒரு கேவலம் வரணும்னு இருக்காது. நகையை பேசுறதை விட ரொக்கத்தை பேசுறதை விட கேவலமான பேரம் இது. சோத்து கேவலம் தானே. சாதாரணமா ஒருத்தர் நம்ம டீ குடிக்க கூடாதுன்னு வச்சுக்குவோம், வாங்க பாய் டீ சாப்பிட்டு வருவோம் போறிய போனோம், கூட ஒருத்தர் வந்து அவனையும் சேர்த்து கூட்டு போனோம். டீ எல்லாம் கொடுத்து முடிச்சு குடிச்ச பிறகு அவர் கையில இருந்து காசை கொடுத்தா பிரச்சனை இல்லை. அதை விட்டுவிட்டு பக்கத்துல ஒருத்தர் வந்தாங்களே காசை கொடுத்துட்டா வந்துட்டார். அந்த ஆளை பார்த்தா அவனே சோத்து வெளி இல்லாம இருக்கான்.
அவனே ஒரு ஓட்டாண்டியா இருக்கிறான், அவன் அன்றாட கூலியா இருக்கிறான். நம்ம காசு அவன் கொடுத்த பிறகு நம்ம உள்ளத்தை உறுத்தும். இந்த ஆளு கூட்டிட்டு போனா சரின்னு டீயை குடிச்சோம், கையில காசு இல்லாம பார்த்தா அவன் தலையில கட்டி விட்டானே, ஐயோ பாவம் அவனே சோத்துக்கு வெளி இல்லாதவன் உள்ளத்தை போட்டு உறுத்தும். இல்லாதவன் தலையில கட்டி ஒரு டீயை குடிச்சா அதுக்காக வேண்டி ஒரு மணி நேரம் யோசிக்கிறோம். இங்க எப்படி பேரம் பேசி அந்த டீக்கு யோசிச்ச நாம இங்க சோறு கறி ஆட்டுக்கறி மாட்டுக்கறி பிரியாணி போடுவியா, தேங்காய் சோறு போடுவியா, புலாவ் போடுவியா, சிக்கன் 65 வைக்கணும், ஒரு ஸ்வீட் வைக்கணும், அது வைக்கணும் இது வைக்கணும், 1008 கேள்வி கேட்டு அவன் நிர்பந்திச்சு கொண்டு வந்து வாங்கி திங்கிறவன். ஒரு டீக்கு யோசிச்சனாம ஒரு சாப்பாட்டுக்கு யோசிச்சனாம இவங்க இத்தனை பேர் சேர்ந்து திங்கிற சாப்பாட்டை யோசிக்கணுமா இல்லையா? யோசிச்சிருக்கணும். கேவலத்திலே படுகேவலம் இது. ஆனா யோசிக்காம போய் சாப்பிட்டு வர்றோம். மார்க்க இது வன்மையா தடுக்குது. ரொம்ப ஆக குறைவான மக்கள் தான் இது போன்று நபிகள் நாயகம் காட்டி தந்த திருமணத்தை அப்படி பியூரா நடத்தக்கூடிய மக்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக, ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் தான் இன்றைக்கு அதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலானவங்க பெண் வீட்டாரிடத்தில் வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. அது நபிகள் நாயகம் காட்டி தராத விருந்து. அப்ப விருந்து ரசூலுல்லாஹ் அனுமதிக்காத விருந்துன்னு சொல்லியாச்சுன்னா அந்த விருந்துல கலந்து கொள்ளக்கூடாது. ஹலாலான பொருளா இருக்கலாம், சாப்பாடு ஹலாலா இருக்கலாம், ஆனால் புற காரணங்களை வைத்து சாப்பாடு ஹராமா போயிடும். பிஸ்மி சொல்லி ஆடு அறுத்திருக்கலாம், நல்ல முறையில சோறு தயாரிக்கப்பட்டிருக்கலாம், ஆனாலும் வேற சில காரணங்கள் சேர்ந்துக்கிட்டா அந்த சாப்பாடே கூடாதுன்னு ஹராமா போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு விருந்துக்கு போறாங்க, தான் மக வீட்டுக்கு விருந்துக்கு போறாங்க. விருந்து கூப்பிட்டு இருக்கிறாங்க, சாப்பிட போறாங்க. வாசல் வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க. என்னன்னு போய் கேட்டா வாசலுக்கு நேரா திரையில பெரிய உருவ படம் ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருக்குது. மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியம் நடக்கிற இந்த இடத்துல உட்கார்ந்து நான் எப்படி சாப்பிடுவேன், இந்த சாப்பாடை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த திரையை கிழிச்சு தலைவாணி வச்சு வேற மாதிரி கிழிச்சு கந்தகோலம் ஆக்குனதுக்கு பிறகு அதுக்கப்புறம் ரசூலா வீட்டுக்கு வர்றாங்க. அப்ப ரசூ சாப்பாடு தானே உணவு, நம் தான் மக வீடு, தான் மனைவி, தான் சொந்த வீட்டிலே ரசூலா புறக்கணிச்சிருக்கிறாங்க, தன்னுடைய தான் பெத்த மக வீட்டுல புறக்கணிச்சிருக்கிறாங்க. அப்ப மாம மகன், சித்தப்ப மகன், தூரத்து சொந்தம், நெருங்கிய சொந்தம் எதுவும் நிக்காது. தாம் மக வீட்டு திருமணத்தை விருந்தைய ரசூலுல்லாஹ் புறக்கணிச்சிருக்கிறாங்க போது தங்களுடைய உறவினர்கள் என்று காரணம் காட்டி அந்த என் புள்ள திருமணமா இருந்தாலும் சரி, என் பையன் கல்யாணம் முடிக்கிறான், பெண்ணு வீட்டுல சாப்பாடு வாங்கி தின்னு கல்யாணம் நடக்குதா, அந்த கல்யாணம் நான் போக கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய முன்னுதாரணம் தான் மக வீட்டு சாப்பாட்டை புறக்கணிச்சிருக்கிறாங்க, அதைத்தான் நாம முன்னுதாரணமா எடுக்கணும். ஆகையினால அந்த விருந்தில் கலந்து கொள்ளக்கூடாது, அதுல அதை கலந்து கொள்ளாமல் தவிர்க்கணும். அதான் MARKKAM நமக்கு சொல்லித் தரக்கூடிய நிலை. ஒண்ணுல அட்ஜஸ்ட் பண்ணணும்னு வச்சுக்குவோம், விருந்து தானே சொந்த விட்டு போயிடக்கூடாது. ஒண்ணுல இறங்கணும், அப்படி படிப்படியா இறங்கணும். எப்ப மேல கெட்டா உறுதியா நிக்கிற வரைக்கும் கரெக்டா நிப்போம். ஒண்ணுல இறங்கினா சல சல சலன்னு சேர்த்தா இறக்கிறோம். அதுலதான் ISLAM ரொம்ப நமக்கு வலியுறுத்துது. தப்பு செய்யறவங்க எடுத்துக்கங்க, சில பேர் தப்பு பண்ணுவாங்க.
பீடி குடிக்கிறான்னு எடுத்துக்கீங்களா, ஆரம்பத்துல லேசா குடிச்சு பாப்பமே என்னதான் இருக்குன்னு பாப்பமே, தொடவே கூடாதுன்னு இருக்கிற வரைக்கும் கரெக்டா இருப்பாரு. தொட்டு தான் பாப்பமே பாரு, அடுத்து டெய்லி தொட ஆரம்பிச்சிருவாரு. அடுத்த பெண்கள் இடத்துல இன்பம் காண போறாங்க, ஒரு நாள் போகும்போது அப்படி உள்ளத்தை உறுத்தும். ஒரு நாள் போயிட்டு வந்துட்டாரா அடுத்த நாள் போறது அவருக்கு சகஜமா போயிடும். இப்ப எந்த தப்புமே ஒரு படி கூட கீழே இறங்காம மேல உச்சியில நிக்கிற வரைக்கும் கரெக்டா நிப்போம், கடைசி வரைக்கும் நிப்போம். கொஞ்சம் இறங்கிட்டோம், வளைஞ்சிட்டோம், சொந்தம் பந்தம் ரத்த உறவு, இங்கெல்லாம் ரத்த உறவுக்கு பேச்சே கிடையாது. அல்லாஹ்வுடைய MARKKAM ஒன்னை சொல்லி நம்முடைய உறவுகள் வேறொன்றை செய்தால் அங்க உறவுக்கு பேச்சே கிடையாது. ஆரம்பத்தில் நான் சொன்னேன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நான் சொந்த பிள்ளைக்காண்டி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, இன்ன மின் அஹ்லி, என் மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன் இல்லையா? இன்ன வாதக்கல் ஹக்கு, உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது இல்லையா? அல்லாஹ் என்ன சொன்னா, இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவனே இல்லைன்ட்டான். அவர் பெத்த பிள்ளை உன் பிள்ளை இல்லையா? ஏன் நான் சொன்ன சட்டத்தை அவன் ஃபாலோ பண்ணல, நீங்க சொன்ன சட்டத்தை அவன் கடைபிடிக்கல, பிறகு என்ன உங்க மகன்ற மகன் பாசம் வந்துருச்சு. உறவா இருந்தாலும் அதைத்தான் நாம ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி உறவுகளை விருந்துகளை நாம கண்டிப்பாக புறக்கணித்து தான் ஆக வேண்டும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இதுகாரும் மார்க்கத்தினுடைய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பேசிய பேச்சுக்களில் வார்த்தைகள் முன்பின்னாக அமைந்து நான் பேசிய வார்த்தைகள் யாருடைய மனதையேனும் புண்படுத்தி இருந்தால் அல்லாஹ்வுக்காக அதை மனம் பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.